மூட்டு தேய்மானம், மூட்டு மாற்ற அறுவை சிகிச்சையை வந்து எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாலோ, இல்லை மூட்டு வந்து எனக்கு வலி வருது இப்போ தான் திரும்ப தேஞ்சிருமோன்ற பயம் இருக்குன்னா, இனிஷியலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நீ கேப் டைட்டனிங் பண்ணலாம். ஓகேங்களா? Leg raising exercises, leg raise பண்ணி பிளான்டார் ஃப்ளெக்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன், பாதத்தை வந்து முன்னும் பின்னும் மெதுவாக அசைப்பது. எல்லா எக்ஸசைஸையும் வேகமாக பண்ணிங்கன்னா பெயின் அதிகமாக தான் ஆகும். நான் சொல்கிறத மெதுவாக பண்ணுங்கள். அதை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணும் பொழுது உங்களோட உயிர் சக்தி அங்கே போகும். அதாவது உங்களோட ரத்த ஓட்டம் அங்கே போய் வலியை நல்லா குறைக்குது. யோகாவில் வந்து மூச்சு பயிற்சியோடு சேர்த்து பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களோட எனர்ஜி லெவல் குறையாது. அது இல்லாமல் உங்களோட அந்த உறுப்பு வந்து வலுப்படும், தேயாது. அதனால் நீங்கள் மூச்சு பயிற்சியோட, அதாவது மூச்சோட கவனத்தோட, உங்களோட மனதோட ஒரு நிலையோடு நீங்கள் அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு மூட்டு தேய்மானத்துக்கு அப்படின்னா அதே தான் முடக்கற்றான் சாப்பிடலாம். அதே இல்லாமல் அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கருப்பு உலர் திராட்சை, இது மாதிரி அயன் இருக்கிற பொருட்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் இந்த மாதிரியான பொருட்களில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. உடம்புல வந்து ரத்தம் வந்து அதிகமாக ஊறுறதுக்கு, நிறைய உருவாகிறதுக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போது ரத்தம் ஊறுறதுக்கும் முட்டிக்கும் என்ன டாக்டர் சம்பந்தம் அப்படின்னா, உடம்புல வலு இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கு வந்து உடம்புல ரத்தம் வந்து அதிகமாக வந்து செக்ரீட் ஆகும் பட்சத்தில் பெயின் வந்து நல்லா குறையும். நல்லா கவனிங்க. மாதவிடாய் நேரத்துலேயோ இல்லை காய்ச்சல் நேரத்துலேயோ பேக் பெயினோ நீ பெயினோ அதிகமாகும் பெண்களுக்கு. இல்லை ஜென்ஸுக்கு வந்து ஃபீவர் டைமில் வந்து எல்லா ஜாயிண்ட்டுமே பெயின் இருக்கும். இது எதனால் நடக்குது அப்படின்னா பாடி வைட்டாலிட்டி குறையுது, அதனால் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுது. கிராமத்தில் ஒரு பழக்கம் இருக்குது, போய் B12 injection பண்ணிட்டு வருவாங்க. வெறும் விட்டமின் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க முட்டி வலிக்காக. ஏன்னா முட்டி வலிக்கு வலி இன்ஜெக்ஷன் தொடர்ந்து போடக்கூடாதுன்றதுனால அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தில் இருப்பாங்க. இதனால எப்படி அது சரியாகுது அப்படின்னா, உடம்புல உங்களுக்கு சத்தோட அளவு அதிகரிக்கும் பொழுது வலி வந்து இருக்காது, வலி தெரியாது. அதையே உணவுல மாற்றம், அவ்வளோதான். உணவுல வந்து நீங்கள் அத்திப்பழமோ பேரிச்சம்பழமோ கருப்பு உலர் திராட்சையோ அதிகமாக எடுக்கும் பட்சத்தில் உங்கள் உடம்புல தெம்பு அதிகமாக இருக்கும், முட்டி வந்து வலி வந்து நல்லா குறையும். அதை தாண்டி உங்களுக்கு கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற முடக்கற்றான், முருங்கைக்கீரை, அப்புறம் பிரண்டை இதெல்லாம் எடுத்துக்கும் பட்சத்தில் நல்லாவே வலி குறையும். இதையும் தாண்டி வலிக்குது அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து டாக்டரை வந்து பாருங்கள், என்ன மாதிரியான தேய்மானம் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான சிகிச்சை முறைகள், இப்போ பாத சிகிச்சையோ இல்லை தொடு சிகிச்சையோ இல்லை உங்கள் முட்டிக்கு வந்து என்ன வகையான தெம்பு பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்து டயட் சார்ட்டை கொடுத்து இதை சுத்தமாக சரி பண்ண முடியும்.